அனைவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது இந்த நாளில் கூட நாம் பேசவிருப்பது என்னவென்றால், இரு புதல்வர்கள். நீங்கள் மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டு வசனத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு வசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னா, ஒரு தந்தை இருக்கார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த தந்தை வந்து எங்கே வெளியே போகிறாரு. அப்போ வந்து மூத்த பையன்கிட்ட வந்து, நான் வெளியே போகிறேன், நீ போய் கொஞ்சம் தோட்டத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அவன், ஐயோ நான் பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடறான். அப்புறம் ரெண்டாவது பையன்கிட்ட போய், நான் வெளியே போகிறேன், நீ கொஞ்சம் தோட்டத்தை பார்த்துக்குவியான்னு. ஆ நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இந்த போகமாட்டேன்னு சொன்னான் பார்த்தீங்களா முதல் பையன், அவன் அதுக்கப்புறம் யோசித்தான். யோசிச்சு, சரி அப்பா தானே சொன்னார், அப்பா எங்கேயோ வெளியே போகிறாரு, நம்ம போய் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் திராட்சை அந்த தோட்டத்துக்கு போய் தண்ணியெல்லாம் ஊற்றி கண்காணிச்சுட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரான். ஆனால் இந்த போகிறேன்னு சொன்னான் பாருங்கள் ரெண்டாவது பையன், அவன் போகவே இல்லை. இப்போ ஆண்டவர் வந்து இதில் யார் நல்லவங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, மூத்த மகனே நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யார் செய்கிறாங்களோ ஆண்டவருடைய வார்த்தைக்கு அதான், அந்த தகப்பன்றது வந்து ஏசப்பா, பிள்ளைங்கன்றது வந்து நம்ம. யார் சொல்கிறத செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நித்திய ஜீவன் இல்லைங்களா? செய்யாதவங்களுக்கு கிடையாது. இப்போது நம்மளும் கூட வேதத்தை படிச்சுட்டு ஆலயத்துக்கு போகிறோம், வேதத்தை ப கேட்குறோம், வேதத்தை படிக்கிறோம். படிச்சுட்டு நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கணும், கடைப்பிடிச்சிடுவோம், நான் கடைப்பிடிச்சிருவேன் அப்படி இப்படி சொல்லிட்டு அதை கடைப்பிடிக்கிறதே கிடையாது. ஆனால் சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இதை எப்படி நம்ம கடைப்பிடிக்கிறது, இது முடிய முடியாதே, ஆனாலும் முயற்சிப்போம், ஏன்னா ஆண்டவருக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பயம், கர்த்தர் மேலே ஒரு பயத்தில் அதை செய்கிறாங்க. இந்த செய்கிறேன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க செய்ய மாட்றாங்க.
இந்த முதல்ல செய்ய மாட்டேன்னு சொல்கிறது யார் தெரியுமா? வரி தண்டுபவரும் விலை மகளிரும் தான். அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, வரி தண்டுபவரும் விலை மகளிரும் பரலோக ராஜ்யத்தில் நுழைஞ்சிருவாங்க. ஆனால் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. அப்போ பாருங்க, நாம் தேவனை பற்றி அறிஞ்சிட்டு நம்ம இது செஞ்சிடலாம், வார்த்தைகள்லாம் கேட்குறோம், படிக்கிறோம், ஆனால் செயல்பாட்டில் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வரி தண்டுபவரும் விலை மகளிரும் பாருங்கள், அவங்க என்ன எவ்வளோ இது பண்ணியிருந்தாலும் ஆனால் ஒரு கா ஒரு காலம் வரும்போது அப்படியே மாறிடுறாங்க. மாறி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு நல்ல இது எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாக வாழ்கிறது வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த மாதிரி அவங்க மாறிடுறாங்க. அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா யாரை ரட்சிக்கிறாரு? மனம் மாறுறவங்கள தான் ரட்சிக்கிறாரு. மனம் மாறாதவங்கள அவர் ரட்சிக்கலை. நம்ம மனம் மா மாறுன்னு சொல்லிட்டு மனம் மாறாமல் இருக்கிறோம். அவங்க இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் மனம் மாறிடுறாங்க. யோவான் ஸ்நானகர் கூட ஞானஸ்நானம் கொடுக்கும்போது அவர் வந்து பரிசேயரோ சதுசேயரோ வேத பாண்டியரோ மறைநூல் அறிஞரோ யாருமே அவரை வந்து ஏற்றுக்கலை, நம்பலை. அவரை நம்பினதெல்லாம் யாருன்னா இந்த வரி தண்டுபவரும் இந்த விலை மகளிரும் அவங்க தான் அவரை நம்பினாங்க. அவங்க தான் ஞான ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய பேர் ஞானஸ்நானம் எடுத்தாங்க. ஆண்டவர் அதையும் சொல்கிறார். யோவான் ஸ்நானகர் இது பண்ணும்போது வரி தண்டுபவரும் விலை மகளிரும் தான் வந்து அவர் வார்த்தையை கேட்டாங்க, நீங்கள் கேட்கல. அப்போது ஆண்டவருடைய வார்த்தை வந்து பிற இனத்தார் வந்து பற்றி கொள்கிறாங்க, பற்றி கொண்டு மனம் மாறிடுறாங்க. மாறி அவருக்கு பணிவிடை செய்ய முயற்சிக்கிறாங்க. மனம் மாறினாலே ஓகே. ஆண்டவர் பார்த்தீங்களா, அந்த சிலுவையின் வலது பக்கத்தில் இருக்கிற மனம் மாறினா இன்றே நீ என்னோட பரதேசியில் இருப்பாயின்னு சொன்னார். அந்த மாதிரி அந்த மனம் மாறுதல் தான் ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டு பிள்ளைங்களில் மூத்தவன் போகமாட்டான்னு சொல்லி அவர் போய் செஞ்சிடுறாரு. அவர் தான் நல்ல மனுஷன், அவர் தான் ஆண்டவருக்கு ஏற்ற ம பிள்ளைகள். ஆனால் சின்ன பையன் போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போகாமல் இருக்கிறான். அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு கேட்டு அதை செய்கிறாங்க பார்த்தீங்களா, மனம் திருந்துறாங்க. சக்கேயு கூட பாருங்க, அவர் மனம் திரும்பினார் இல்லையா? மத்தேயு கூட பாருங்க, வரி தண்டுபவராக இருந்தார். அப்புறமா ஆண்டவர் கூப்பிட்டான்னு ஆண்டவர் பின்னாடி வந்துட்டார்.
இந்த மாதிரி நிறைய சாட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த பரிசேயர் ஆண்டவரை கடைசியில் நம்பாமல் சிலுவையிலெல்லாம் அறி அறைந்தாங்க. அப்போ பாருங்கள், நாம் நாம் நம்மளுடைய செயல்பாட்டில் மனம் மாறணும். மனம் மாறி ஆண்டவருக்கு ஊழி உண்மை உண்மை உள்ளவனாக இருக்கணும். ஆண்டவருடைய கட்டளைகளை கீழ்ப்படியணும். அந்த கட்டளைகளின்படி வாழணும். அந்த கட்டளைகளை நம்ம கீழ்ப்படிஞ்சாலே அவருக்கு சித்தமானதை நம்ம செய்கிறதுக்கு அர்த்தம். அப்போ தான் நம்ம வந்து அந்த மூத்த மகன் மாதிரி ஏற்றுக்கொள்ளப்படுவோம். இளைய மகன் மாதிரி கைவிடப்பட மாட்டோம். அதனால் தயவுசெய்து கிறிஸ்தவர்களே, நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீங்க, சபைக்கு போகிறீங்க, தயவுசெய்து கேளுங்க. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அவாய்ட் பண்ணாதீங்க. தேவனுடைய வார்த்தையை உண்ணுங்க, அதன்படி வாழுங்க. அது அதனுக்கு அதனுடைய மகிமை வ பின்னாடி உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதுபடி வாழும்போது நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் சந்ததியும் நல்லா இருக்கும். அதனால் தயவுசெய்து நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து அதை ஏற்றுக்கிட்டு அதை உங்கள் செயலில் காட்டுங்க. நன்றி, வணக்கம். இந்நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.